உலகில் முதன் முதலாக நூத்தி எட்டு திவ்ய தேசமும் ஒரே ஸ்தலத்தில். அப்படிப்பட்ட இந்த கோயில் திருவடிசூலம். இந்த திருவடிசூலம் எங்க இருக்குன்னா பைரவன் கோயில், மகேந்திரா சிட்டி கிட்ட இருக்கும்ல பைரவ பைரவன் கோயில், அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா இந்த திருவடிசூலத்துக்கு பார்க்கிங் இருக்கும். அங்க வந்து அவங்க டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கனை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க உள்ள வந்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த திருவடிசூல கோயிலுக்காக கவர்மெண்ட் வந்து பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஏழு மணிலேருந்து இதோ பாருங்க, ஏழு மணில ஆரம்பிக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை அரசு பேருந்து இயக்கப்படு படுகிறது. ஸோ இப்போ காலையில ஏழு மணிக்கு கிளம்புற பஸ்ஸை நீங்க விட்டீங்கன்னா அடுத்து எட்டு மணிக்கு வர பஸ்ஸை விடலாம், ஏறிக்கலாம். அதையும் விட்டு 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 வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவருக்கு ஆப்ஷன் இருக்கும். பாய் பாய். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூற்றி ஆறு பெருமாளை பார்க்கணுன்னா இங்கே வந்து இருபது ரூபாய் டிக்கெட் தருவாங்க. அதை வாங்கி நம்ம போகணும். இந்த வழியாக என்ட்ராகி அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அது வழியாக போனால் அவங்க மே நூற்றி அஞ்சு பெருமாள் கீழே இருக்குது, நூற்றி அறுபது மேலே இருக்குது. நூற்றி ஏழு நூற்றி எட்டு இப்போது கட்ட போகிறாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.